இந்த செழிப்பான காலை பொழுதுல நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஒவ்வொரு வாரமும் செவ்வாய்க்கிழமை தோறும் வாஸ்து ரீதியான பல்வேறு கேள்விகளை கேட்டு நீங்க பயனடைச்சிட்டு இருக்கீங்க. அந்த வகையில் இந்த வாரமும் நீங்க வாஸ்து ரீதியான கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு பதில் கொடுக்கறதுக்காக நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க ஸ்ரீ அழகர் வாஸ்து நிறுவனர், மாற்று முறை மருத்துவர் மற்றும் இருப்பியல் வாஸ்து வல்லுநருமான சஷ்டி ஸ்ரீ டி சரவணாதேவி மேடம் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. உங்க நிகழ்ச்சிக்கு வரவேற்கலாம். வணக்கம் நற்பவிமா.
வணக்கம்மா. நற்பவி. வாழுகின்ற காலமெல்லாம் வளமாக செய்பவளே தேவி உந்தன் திருவடிகள் தினம் பணிவோம் பச்சையம்மா, தினம் பணிவோம் பச்சையம்மா, தினம் பணிவோம் பச்சையம்மா. எனக்கு இந்த அரிய கலையை கற்றுத்தந்த எனது குருவை வணங்கி இந்த நிகழ்ச்சிக்குள் அடியெடுத்து வைப்போம். வாழ்க வையகம், வளர்க விவசாயம். ஆண்டாள் நாச்சியார் திருவடிகளே சரணம். நற்பவி நற்பவி நற்பவி. உலகெங்கும் நற்பவி ஒளிக்கட்டும், அனைவரது வாழ்வும் செழிக்கட்டும். யோகி ராம் சுரத்குமார். நற்பவி. நன்றி. சொல்லுங்கம்மா.
மா, நீங்க ஒரு அதிசிறந்த இருப்பியல் வாஸ்து வல்லுநர்ன்றது பல பேருக்கு தெரியும். பல பேரோட வாழ்க்கையில அவங்களோட வீடுகள் போயிட்டு நிறைய விதமான மாற்றங்களை கொண்டு வந்துட்டு இருக்கீங்க. உங்ககிட்ட அடிப்படையா ஒரு கேள்வி கேட்டு தெரிஞ்சுக்கணும். பல பேருக்கு இருக்கக்கூடிய சந்தேகமாவும் இது இருக்கு. வாஸ்து பொதுவாகவே இந்துக்களுக்கான ஒரு மாற்றம் மட்டும் கொடுக்கக்கூடியதா, இல்லைன்னா கிறிஸ்துவர்கள் இல்ல முஸ்லிம்ஸ் இது மாதிரி மாற்றங்களை கொண்டு வரலாமா? வாஸ்துல அவங்களுக்கு ஈடுபாடுகள் இருக்கா? நீங்க அப்படிப்பட்ட கிளைண்ட்ஸ் மீட் பண்ணிருக்கீங்களா? பொதுவா வாஸ்து வீடுகளை மாற்றம்ன்றதை தாண்டி நீங்க வந்துட்டு அவங்களுக்கு நிறைய ஸ்விட்ச் வேர்ட் சொல்றீங்க, நிறைய விஷயங்களை அவங்களுக்கு டிப்ஸா சொல்லிட்டு இருக்கீங்க. அது மாதிரியான மாற்றங்கள்லாம் அவங்க ஏத்துக்கிறாங்களா? அதை பத்தி ஒரு விளக்கம் கொடுங்க.
நிச்சயமாங்கம்மா. இந்த ஒரு புரட்சியை ஏற்படுத்தி இருக்கிறது தான் சரவணாதேவி இருப்பியல் த்ரீ சிக்ஸ் நைன் அப்படிங்கிற என்னோட டொமைன். ஏன்னா இன்னைக்கு வந்து வாஸ்து அப்படிங்கிறது ஒரு இறை வழிபாடு சார்ந்ததோ அல்லது வாஸ்துங்கிறது ஒரு இறைவனோ இல்லை அப்படிங்கிறத புரிஞ்சிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது வந்து புவியீர்ப்பு விசை தொடர்பான ஒரு விஷயம். இது சயின்டிஃபிக்காக ப்ரூவ் பண்ணப்பட்ட ஒரு அதி அற்புதமான ஒரு மிகப்பெரிய சப்ஜெக்ட். ஐஐடி சப்ஜெக்டுக்கு ஈக்குவலானது இந்த இருப்பியல் அப்படிங்கிற நம்மளோட டொமைன். அப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து முஸ்லீம்ஸோ கிறிஸ்டின்ஸோ ஏற்றுக்க மாட்டாங்கங்கிற நிலையெல்லாம் இன்றைக்கி இல்லை. எல்லாருமே இன்றைக்கி ஏற்றுக்கொண்ட ஒரு விஷயம் இருப்பியல் அப்படிங்கிற இந்த மிராக்கிள் சப்ஜ சப்ஜெக்டு. இது வந்து இப்போ நான் இந்த வாரத்தில் மணப்பாறையில் ஒரு கிறிஸ்டின் கிளையண்ட்டும் ப்ளஸ் வந்து இங்கே வந்தவாசியில் வந்து ஒரு முஸ்லீம் கிளையண்ட்டும் அட்டன் பண்ணக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிது. ஏன்னா ஒவ்வொரு வாரமும் முஸ்லீம்ஸும் சரி, இஸ்லாமிய சகோதரர்களும் சரி, நம்மளோட க கிறிஸ்துவ சகோதரர் சகோதரிகளும் சரி, எல்லாருமே இன்றைக்கி நம்மளோட ப்ரோக்ராமை ரொம்ப தீவிரமாக பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா ஒவ்வொரு ப்ரோக்ராம்லேயும் ஒவ்வொரு என்னோட யூடியூப் channel கொடுக்கக்கூடிய விஷயங்களில் கூட நிறைய டிப்ஸு, அதாவது வெஸ்டர்ன் டைப்பில் நம்பர்ஸு, சுவிட்ச் வேர்ட்ஸு, இது போன்ற நிறைய விஷயங்களையும் கூடுதலாக இது சயின்டிஃபிக்கான ஒரு விஷயம், இது வந்து எந்த தெய்வத்தை சார்ந்ததும் கிடையாது, கிரகத்தை சார்ந்து நான் சொல்கிறதில்ல. இது முழுக்க முழுக்க ஒரு வீட்டை முந்நூற்றி அறுபது டிகிரிக்குள்ளே வடக்கு எத்தனை டிகிரி திரும்பி இருக்கு, ரைட்டு திரும்பி இருக்கா, லெஃப்ட் திரும்பி இருக்காங்கிறத பொறுத்து ஒரு வீட்டோட பதினாறு பிரிவுகள், பதினாறு திசைகள், கோணங்களும் திசைகளும் மட்டுமே ஒரு வீ ஒரு வீட்டோட புவியீர்ப்பு விசையை சிறப்பாக செயல்படுத்தும் அப்படிங்கிற தெளிவான விளக்கத்தை நான் வந்து டைரக்டாக எல்லாமே மறைக்கப்படா மறைக்கப்பட்ட நிறைய உண்மைகளை வந்து தெளிவாக எல்லாரும் மக்கள் வந்து நம்மளோட நேயர்கள் புரிந்து கொண்டு அவர்களோட வீட்டை சரி செய்து விஸ்வரூப வெற்றி அடைய வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தோடு நான் சொல்லக்கூடிய விஷயங்களை எல்லா மதத்தினரும் ஏற்றுக்கொண்ட இந்த சூழ்நிலையில் இந்த வாரம் பார்த்த இந்த ரெண்டு கிளைண்ட்டுக்கும் ரொம்ப அழகாக வந்து உங்கள் வீடு, உங்களோட சைட்டு, வெளிப்புற வாஸ்து என்ன வேலை பார்த்துட்ருக்கு, உங்கள் வீட்டோட மேடு பள்ளங்கள் தான் உங்களோட குடும்பத்தோட இன்றைய சூழ்நிலையை உருவாக்கிக்கிட்டு இருக்குங்கிற புரிதலை கொடுக்க முடிஞ்சது. அவங்க வீட்டோட பதினாறு திசைகள் எந்தெந்த திசைகள் என்னென்ன பலன் கொடுத்துட்ருக்கு, எத்தனை பிரிவுகள் பா அதுங்க இடத்துல பாதிக்கப்பட்டிருக்கு, அந்த பிற பாதிக்கப்பட்ட பிரிவுகளை எப்படி வந்து சிம்பிளாக கரெக்ஷன் பண்ணலாம் அப்படிங்கிற தெளிவான விளக்கத்தை கொடுத்துட்டு கொடுத்துருக்கேன். மணப்பாறையில் மணப்பாறையிலையும் ப்ளஸ் வந்து குழு நம்ம இங்கே வந்தவாசியிலையும் அந்த முஸ்லீம் சகோதரி சகோதரர் ரெண்டு பேருமே சொன்ன அன்றையிலேருந்து வந்து கரெக்ஷனாக ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா வடக்கும் கிழக்கும் நிறைய மரங்களை வச்சுருந்தாங்க. இதெல்லாம் வந்து உங்களுக்கு வர வேண்டிய நல்ல விஷயங்களை தடுத்துட்ருக்கு. மரம் அப்படிங்கிறது அந்த இடத்துல வந்து அந்த கிராவிட்டியை லாக் பண்ணுது அப்படிங்கிற புரிதலை அவங்களுக்கு கொடுக்க முடியுது. இது சயின்ஸ் சயின்ஸ் அப்படிங்கிறதே அவங்களுக்கு தெளிவான விளக்கத்தை கொடுக்கும்போது புரிந்து கொண்டு இந்த மூன்று நாட்களுக்குள்ளே அந்த மரம் முழுவதும் அவங்க அகற்றிட்டாங்க. சரி, டெய்லி என்கிட்ட ஃபோட்டோ போட்டுட்ருக்காங்க, அவங்க என்ன வேலை பார்த்துட்ருக்காங்கிற வீடியோ எடுத்து போடுறாங்க. இப்போ கூட அவங்க இந்த ப்ரோக்ராம் நிச்சயமாக பார்த்துட்ருப்பாங்க. ஹாட்ஸ்அப்மா, உங்களோட முயற்சிக்கு சிறந்த ஒரு வெற்றி கிடைக்க போது, நம்பிக்கையோடு இருங்க. நிச்சயமாக மிக சிறந்த ஒரு மாற்றத்தை கூடிய விரைவில் நீங்கள் அனுபவிப்பீர்கள்ங்கிற சின்ன ஒவ்வொரு மெசேஜும் போட்டுக்கிட்டு இருக்காங்க அவங்களுக்கும். நிச்சயமாக இது போல் எல்லா இது இந்துக்களுக்கு மட்டுமல்ல, இது வந்து சயின்ஸு, இதை வந்து புரிந்து கொண்டு செயல்படுத்துக்கிற ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு குடும்பத்துக்கும் விஸ்வரூப வெற்றி காத்திருக்கிறது. நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி.
ஓகே, இருப்பியல் வாஸ்துன்றது ஒரு சயின்டிஃபிக்கான வாஸ்து முறைன்றதுனால மதம் சார்பற்று எல்லாருமே இதில் பயனடையலாம் நீங்க சொல்லியிருக்கீங்க.
நிச்சயமாங்கம்மா.
நிகழ்ச்சியோட முதல் அழைப்பாளர் இணைப்பில் இருக்காங்கம்மா, அவங்க கிட்ட பேசலாம். வணக்கம்
ஹ ஹலோ மேடம்.
நற்பவி, சொல்லுங்கம்மா, உங்களோட பேர் என்ன, எங்கிருந்து கூப்பிடுறீங்க?
மேடம் நான் சத்யா மேடம், ஈரோட்லேருந்து கூப்பிட்றேங்க மேடம்.
ஓகேம்மா, உங்களோட வாஸ்து ரீதியான கேள்வியை கேட்கலாமா? மேடம் இணைப்பில் தான் இருக்காங்க.
ஆ ஹலோ மே
வணக்கம் சத்யா, நற்பவி, வணக்கம், சொல்லுங்க.
அம்மா நல்லா இருக்கீங்களாம்மா?
சிறப்பா அமோகமா விஸ்வரூப வெற்றி பயணத்துல இருக்கங்கம்மா, சொல்லுங்கம்மா.
உங்களோட உங்களோட ஒவ்வொரு ப்ரோக்ராமையும் நாங்கள் பார்ப்போங்கம்மா. அதுலேயும் யூடியூப்லேயும் போய் எல்லாம் பார்ப்போங்கம்மா. உங்களோடதெல்லாம் பயனுள்ளதாக இருக்குது எங்களுக்கு.
நல்லதுங்கம்மா, நன்றிங்கம்மா. பிரபஞ்சத்திற்கும் என் குருநாதருக்கும் எனக்கு இந்த அரிய கலைகளை எல்லாம் கற்றுக் கொடுத்த அனைத்து குருமார்களுக்கும் பாதம் பணிந்த நன்றிகள்.
ஆ மேம்.
என்ன சொல்லுங்கம்மா.
ஆ மேம், நாங்கள் கிழக்கு பார்த்த வீட்டில் இருக்கோங்க மேம்.
ம்
பின்னாடி வந்து இடம் கொஞ்சம் காலியாக இருக்குது.
ம்
அதில் மரமெல்லாம் இப்போ கொஞ்சம் வச்சுருக்கோங்க மேம்.
ம்
தென்னை மரமெல்லாம் வச்சுருக்கோம்.
ம்
கொஞ்சம் தொழில் எப்படி இருக்கும், அவருக்கு ஒரு வீடு கட்டலான்னு ஒரு ஐடியாவில் இருக்கோம்.
ம்
அது கட்டலாங்களா எப்படி என்னன்னு கேட்கறதுக்காக.
நிச்சயமாக நம்ம அந்த வீட்டு அந்த வீடு நம்ம கட்டணும்னு ஆசை இருக்கும்போது கட்டக்கூடிய வாய்ப்பை உருவாக்கிக்குங்க. மேற்கு பகுதியில் கிழக்கை விட அதிக காலி இடம் அப்படிங்கிறது அந்த இடத்துல வந்து ஒரு ஆணோட வெற்றியை வந்து தடை பண்ணுற தடைப்படுத்துகிற ஒரு விஷயமா இருக்கும். அதனால வந்து வீட்டோட வடக்கு எத்தனை டிகிரி இருக்குன்னு நம்ம வந்து காம்பஸில் செக் பண்ணிவிட்டு பதினாறு பிரிவுகள் ஒவ்வொரு இருபத்தி ரெண்டு டிகிரி என்ன வேலை பார்த்துட்டு இருக்குங்கிறத செக் பண்ணி சரி பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. வாய் வாய்ப்பு இருக்கும்போது இதையும் சரி பண்ணிக்கங்க. மேற்கு பக்கம் அதிக காலி இடங்கிறத கிழக்கை விட அதிக காலி இடம் நிச்சயமாக இருக்கக்கூடாது. அதை குறைச்சி ஒரு காம்பவுண்டு போட்டுக்கிறது சிறப்பு. மேற்கில் மரம் வைக்கிறது சால சிறந்த விஷயம். மரம் வளர்த்துங்க. நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி. ஆனால் அந்த வீட்டுக்கு வந்து வேர்கள் அதிகமாக போய் வீட்டில் வந்து கிராக்ஸ் எதுவும், அதாவது விரிசல்களை உருவாக்காத மரங்களை நட்டுக்கிறது சிறப்புங்கம்மா. நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி.
தேங்க்யூம்மா கால் பண்ணதுக்கு. நிகழ்ச்சியோட அடுத்த அழைப்பாளர் இணைப்பில் இருக்காங்க. வணக்கம்
ஹலோ, வணக்கம் மேடம்.
நற்பவி, சொல்லுங்கம்மா, உங்களோட பெயர் என்ன, எங்கேருந்து கூப்பிடுறீங்க,
என் பேர் அம்சவல்லி.
எங்கேருந்து கால் பண்றீங்கம்மா?
நாங்கள் இப்போ வந்து சொந்த வீடு வந்து அண்ணா உலகு தூவாக்குடி.
சொல்லுங்க அம்சவல்லி.
பேசலாமா பேசலாம்.
அதாவது உங்களோட இப்போ என்ன என்ன சூழ்நிலைக்கு உங்களுக்கு பதில் வேணுமோ அதை மட்டும் சிம்பிளாக கேளுங்க, உங்களுக்கு தெளிவான விளக்கம் கொடுக்குறேன் நான்.
நாங்கள் எங்கள் வீடு வந்து சொந்த வீட்டை விட்டுட்டு வந்துட்டோம் மேடம்.
ம்
அது வந்து கிழக்க வீட்டை கட்டிட்டோம், மேற்க காலி பிளாட்டு கிடக்கு.
சரி, அது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. அது வந்து ரெண்டாக நீங்கள் பிரித்து காம்பவுண்டு போட்டுருங்க மேற்கு பக்கத்தில். அது வந்து அந்த சைட்டை
அதான் மேடம்,
சொல்லுங்க.
வீடு சொந்த வீட்டை விட்டுட்டு வாடகை வீட்டுக்கு வந்துட்டோம்.
ம் அது வாடகை வீட்டுக்கு வர வேண்டிய அவசியமே இல்லை. வீட்டு வீட்டில் வந்து இப்போ அந்த வீட்டில் குடியிருக்கும் போது உங்களுக்கு என்ன சூழ்நிலை இருந்தது?
வலை போட்டிருக்கோம் மேடம், வலை போட்டிருக்கோம்.
இல்லைங்கம்மா, அந்த வீட்டை ஏன் விட்டுட்டு வாடகை வீட்டுக்கு வந்தீங்கன்னு உங்களை கேள்வி கேட்குறேன் நான்.
இந்த பேசுங்க. அதனால என்ன செய்யலாம் மேடம்? அது
அம்மா, உங்கள் வீட்டோட வடகிழக்கு வடமேற்கு ரெண்டும் பாதிக்கப்பட்ட பகுதிகள். ஏன்னா உங்களுக்கு நிறைய குழப்ப நிலையில் இருக்குங்க. இதை வந்து இந்த சூழ்நிலையில் அந்த வீட்டை செக் பண்ணி கரெக்ட் பண்ணணும். ஒரு இருப்பியல் வாஸ்து வல்லுநரால் மட்டும்தான் உங்களோட வீட்டுக்கு நல்ல தீர்வு கொடுக்க முடியும். வாய்ப்பு இருந்தால் பயன்படுத்துக்குங்க. நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி. தமிழ்நாடு முழுவதும் அல்ல, உலகம் முழுவதும் எங்களோட இருப்பியல் வாஸ்து வல்லுநர்கள் இருக்காங்க. நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி.
நன்றிம்மா கால் பண்ணதுக்கு. நிகழ்ச்சியோட அடுத்த அழைப்பாளர் இணைப்பில் இருக்காங்க. ஹலோ, வணக்கம், நீங்க இணைப்பில் தான் இருக்கீங்க, பேசலாம். இது நேரம் நல்ல நேரம்.
அம்மா, நான் பரமேஸ்வரி பேசுகிறேம்மா, நல்லம்பாக்கம், காஞ்சிபுரம் மாவட்டத்துலேருந்து.
ஓகே ஓகேம்மா, உங்களோட கேள்வியை முன்வைக்கலாமா? மேடம் இணைப்பில் தான் இருக்காங்க.
வணக்கம்மா நற்பவி.
நற்பவிம்மா, உங்கள் நிகழ்ச்சி ரொம்ப நாளாக பார்த்துட்ருக்குறேம்மா.
சரிங்கம்மா, சொல்லுங்க.
நீங்கள் சொல்கிற நம்பர் ஒன்று ஒன்றும் ரொம்ப யூஸாக இருக்குமா. நீங்கள் நற்பவி செயல் வந்து ரொம்ப எனக்கு பிடிச்சிருக்குதும்மா.
நன்றிங்கம்மா, வாழ்த்துக்கள். சொல்லுங்க.
ஆ நாங்கள் கிழக்கு பார்த்த வாசப்படி தான் வச்சுருக்கோம்.
ம்
ஆனால் வீடெலாம் இப்போ நல்லா தான் இருக்குது. மேலே ஒரு மாடி போடலாம் ஒரு ரூமுன்னு ட்ரை பண்ணுறோம், ஒன்றும் முடியலம்மா.
சரிங்கம்மா. வீட்டுக்கு மேலே ஒரு ஃப்ளோர் நம்ம போடுறோம் அப்படின்னா ஏற்கனவே கீழே உள்ள வீடு எந்த எப்படி திசை திரும்பி இருக்குங்கிறத செக் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே வந்து பிளான் கரெக்டாக போட்டு போடுங்க. ஏன்னா இந்த இடத்துல நீங்கள் அமைக்கிற மாடிப்படி தான் அந்த இடத்துல பெரிய பாதிப்புகளை உருவாக்கிறது. அந்த லோடு கிராவிட்டி அப்படிங்கிறது எந்த பகுதியில் உங்கள் வீடு எப்படி திரும்பி இருக்குது, அந்த இடத்த எப்படி அந்த இடத்துல படிக்கட்டு அமைக்கணுங்கிறது தான் இதில் ரொம்ப இருப்பியல்ல ஒரு சூட்சமமான விஷயம். இதை வாய்ப்பை பயன்படுத்தி நீங்கள் அது போல் கட்டும் பொழுது ஒரு இருப்பியல் படி பிளான் பண்ணி கட்டுறது சால சிறந்த விஷயம். நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி. இதற்கு வாஸ்துவிற்கு எங்கேயுமே பரிகாரம் கிடையாது. பக்காவாக இருப்பியல் படி வீட்டை அமை வீட்டை அமைக்கும் போது மிக சிறப்பான விஸ்வரூப வெற்றி ஒவ்வொரு குடும்பத்துக்கும் கிடைக்கும். நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி.
இப்போ நான் கேட்க போற கேள்வி மிக மிக அடிப்படையான கேள்வி, இருந்தாலும் எல்லார் மனசுலயுமே இருக்கக்கூடிய ஒரு பெரும் கேள்வி. என்னதான் நிறைய யூடியூப் வீடியோஸ்ல சொல்லியிருந்தாலும் நீங்க சொல்லும்போது ஒரு கிளாரிட்டி கிடைக்கும்ன்றதுனால இந்த கேள்வி உங்ககிட்ட கேட்கிறேன்.
சரிங்கம்மா.
பண மழை பொழியணும் அப்படின்னா நாங்க பீரோவை எங்க வைக்கணும் வீட்டுல?
நிச்சயமாங்கம்மா. பீரோ எங்கே வைக்கணும் அப்படிங்கிறதுக்கு எல்லாருமே பதில் வந்து ரெடியாக வச்சுருப்பாங்க. தென்மேற்கு மூலையில் தான் ஒரு வீட்டில் வச்சுருக்கணும். இது என்ன பெரிய கேள்வின்னு நினைப்பீங்க. ஆனால் உங்கள் வீட்டில் தென்மேற்கு நாற்பத்தஞ்சு டிகிரி எங்கே இருக்குங்கிறது தானே இருப்பியலில் ஒரு ச சூட்சமமான விஷயம். அதனால வந்து உங்கள் வீட்டோட வடக்கு எத்தனை டிகிரி திரும்பி இருக்குது, அதாவது உங்களோட பீரோ வைக்க வேண்டிய இடம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் நான் டைரக்ட் விசிட் போகும்போது என்னோட கிளைண்ட்டுக்கு நான் சொல்லிட்டு தான் இருக்கேன். அதனால வந்து தென்மேற்கு திசையில் வடக்கு பார்த்து பீரோ வைக்கிறது ரொம்ப சிறப்பு. அதில் கண்ணாடி இல்லாமல் இருக்கிறது மிகவும் மிக சிறப்பு. ஏன்னா கண்ணாடி அப்படிங்கிறது பெட்ரூமில் நம்ம வைக்கும்போது நிறைய விஷயங்களை பிரதிபலிக்கும் அப்படிங்கிறதுனால அந்த இடத்துல வந்து கண்ணாடியை தவிர்த்துருங்க. சரி, ஏற்கனவே கண்ணாடி பீரோவில் இருந்ததுன்னா அது உடச்சி எல்லாம் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதில் ஒரு ஏதாவது ஒரு பிக்சர் ஒட்டிருங்க. இது ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை உங்களுக்கு கொடுக்கும். ப்ளஸ் வந்து இந்த பீரோவுக்கு மேலே பீரோவுக்கு கீழே எந்த பொருட்களையும் வைக்காமல் இருக்கிறது இன்னும் ரொம்ப நல்லது. அது போலவே பீரோவுக்கு மேலே ஒரு ரெட் கலர் கிளாத்து போட்டுட்டு அந்த பீரோவுக்கு மேலே ஒரு பிளேட்டில், அது எவர் சில்வராக கூட இருக்கலாம் தாராளமாக, அதற்கு மேலே ஒரு சிகப்பு து துணி போட்டுட்டு பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு, சுருள் பட்டை, மல்லிகைப்பூ, புதினா இலை, இந்த மாதிரி மங்களகரமான பொருட்கள், அதாவது இந்த சுக்கிரனின் ஆதிக்கத்தில் உள்ள பொருட்களை வைக்கிறதும், அதோட கூட மாதுளை குச்சி, மருதாணி குச்சி இந்த மாதிரி வைக்கிறதும், தாளம்பு கிடைச்சதுன்னா வைக்கிறதும் அந்த இடத்துல வந்து ஒரு பாசிட்டிவிட்டியை உருவாக்கும், பண ஈர்ப்பை கொடுக்கறதா இருக்கும். இது பீரோவுக்கு மேலே வைக்கலாம் அல்லது பணத்து கூடவும் வைக்கிறது ரொம்ப நல்லது. அது போலவே முன்னாடிலாம் ஒவ்வொரு வீடுகள்லையும் பீரோவில் வந்து உள்புறத்தில் வந்து மகாலட்சுமி, குபேரனோட பிக்சர்ஸ் எல்லாம் வர மாதிரி வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி நீங்கள் ஒரு பிக்சர்லாம் ஒட்டி வச்சுக்கோங்க. அதே மாதிரி அந்த டோர் திறந்து மூடுறோம் இல்லைங்களா பீரோவில், அந்த பீரோவில் இந்த டோரில் உள்பகுதியில் அல்லது உள்ளார நீங்கள் கேஷ் வைக்கக்கூடிய இடத்துல ஒரு கண்ணாடி, சின்ன கண்ணாடி கூட வச்சா போதும். அந்த மாதிரி ஒரு கண்ணாடி வைக்கிறதும் ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த மங்களகரமான பொருட்களை, இந்த சுக்கிரனின் ஆதிக்கம் நிறைந்த இந்த பொருட்கள் எல்லாம் நீங்கள் பணத்து கூடவும் வைக்கலாம். அது கூட கொஞ்சம் கல்லுப்பும் சேர்த்து வைக்கிறது மேலும் மேலும் சிறப்பு. இந்த மாதிரி பொருட்களை வைக்கும் பொழுது அந்த இடத்துல ஒரு அதாவது பணத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு எனர்ஜி, ஒரு ஆற்றல் அந்த இடத்துல ஒன்று சின்னதாக உருவாகும். அது அடிக்கடி நம்ம வந்து மாற்றி வைக்கும்பொழுது ஒரு பத்து நாளைக்கு ஒரு முறை, பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை மாற்றுறதும், இந்த இலைகளில் மா வாரம் ஒரு முறை மாற்றுறதும் அந்த இடத்துல மேலும் மேலும் ஒரு சிறப்பான ஒரு மா நிகழ்வுகளை உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கும். இது நம்பிக்கையோடு செய்கிறவங்களுக்கு நிச்சயமாக நல்லது நடக்கும். நம்பிக்கையோடு சொல்லக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களையும் செய்யுங்க. அது போல உங்களோட பீரோவில் உள்ள ஒரு பேப்பரில் ஒரு வெ ஒயிட் கலர் வெள்ளை நிற தாளில் வந்து பச்சை நிற இங்கு பேனா தான் இதுக்கு பயன்படுத்தணும். இங்கு பச்சை நிற இங்கு உள்ள முன்ன மாதிரி நம்ம இங்கு ஊற்றுவோம் இல்லைங்களா பேனால, அந்த மாதிரி இங்கு ஊற்றி ஊற்றி எழுதக்கூடிய பேனா வாங்கி அந்த பேனாவில் ஆறு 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 ஃபோர் சிக்ஸ் எழுதி பணம் வைக்கிற இடத்துல வச்சு அந்த பணத்தை வைங்க. நிச்சயமாக நல்ல ஒரு மாற்றம், பொருளாதார முன்னேற்றம் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு உறுதியாக கிடைக்கும். நன்றி. அந்த இடத்துல மகாலட்சுமியோட குபேரனோட அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி.
ஓகே, பீரோ எந்த திசையை நோக்கி வைக்கணும்ன்றத தாண்டி பீரோக்கு மேலே கீழே உள்ள என்ன மாதிரிலாம் நம்ம வைக்கணும்ன்றது கிளியரா எங்களுக்காக சொல்லிருக்கீங்க.
நிச்சயமாங்க. ஏன்னா நிறைய இடங்கள்ல வந்து நியூஸ் பேப்பர் போட்டு வச்சுருக்காங்க. நம்ம வந்து சைட் விசிட்டாக என்னோட நம்பரில் வாங்கும்போது நான் மட்டும்தான் போகிறேன். அப்போ அந்த இடத்துல வந்து நம்ம போய் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா நான் எல்லாமே டோட்டலாக செக் பண்ணுவேன். செடி என்ன வச்சுருக்காங்க, அவங்க பேசக்கூடிய வார்த்தைகள் என்ன, வார்த்தையில் மாற்றம் வாழ்க்கையில் மாற்றம், இப்படி மாற்றி பேசுங்கன்னு சொல்கிறது. அது போலவே நியூஸ் பேப்பர் நிச்சயமாக பீரோவுக்கு மேலே பீரோவுக்கு கீழே எதுவும் போடக்கூடாது. அதே மாதிரி பீரோவில் வந்து உள்ளே வந்து ஃபோட்டோ ஆல்பம்ஸ் மெயினாக இது சொல்லக்கூடிய ஒரு விஷயம். அதாவது ஃபோட்டோ நம்ம வந்து எவ்வளோ ஃபங்க்ஷன்ஸ் நம்ம வீட்டில் நடக்கும், அந்த ஆல்பம்லாம் நம்ம பணம் வைக்கக்கூடிய பீரோவில் வைக்கக்கூடாது. இதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது, அதுக்கு நமக்கு டைம் கிடையாது அதெல்லாம் விளக்கமாக சொல்கிறதுக்கு. அதனால் வந்து அந்த மாதிரி நீங்கள் பணம் வைக்கக்கூடிய பீரோவில் இந்த ஃபோட்டோ ஆல்பம்ஸ் வைக்காதீங்க, நீங்கள் வேறு கபோர்டில் வச்சுக்கலாம். அது போலவே நியூஸ் பேப்பர் பயன்படுத்துறது, அதாவது லேடிஸ் அப்படின்னா இந்த பீரியட்ஸ் டைமில் யூஸ் பண்ணக்கூடிய சாரீஸு அதெல்லாம் கூட நீங்கள் அந்த பீரோக்குள்ளே வைக்காமல் இருக்கிறது இன்னும் மேலும் அந்த ஆற்றலை, அந்த எனர்ஜி அந்த இடத்துல வந்து அதிகப்படுத்தி கொடுக்கறதா இருக்கும். இந்த மாதிரி எவ்வளோ நீங்கள் வந்து பீரோவை சுத்தமாக ஒவ்வொரு மந்த்லி ஒன்ஸ், ஒரு ஒன்றாம் தேதி வருது அப்படின்னா முப்பதாம் தேதியே நல்லா பீரோ ஒரு அடிக்கடி சுத்தம் பண்ணி அடுக்கி வச்சு அதில் நீங்கள் கேஷ் வைக்கிற இடத்தெல்லாம் க்ளீன் பண்ணி வைக்கும் பொழுது, இந்த பொருட்களை எல்லாம் மாற்றி வைக்கும்போது நிச்சயமாக ஒரு மாதம் வச்சு பாருங்கள், உங்களுக்கு என்ன மாற்றம் வருதுங்கிறது நீங்களே ஃபீல் பண்ணுவீங்க. அது போலவே நிறைய கடன் இருக்குது அப்படிங்கிறவங்க புளிய மரத்தோட குச்சி ஒன்று, இதெல்லாம் வந்து மூலிகை சார்ந்த விஷயங்கள், இது வந்து மூலிகை பரிகாரங்கள்னு நிறைய இருக்குது. அதில் வந்து இந்த அந்த புளிய மரத்தோட சின்ன குச்சி ஒன்று வைக்கும் பொழுது அந்த இடம் கடன் கடன் தீர்வதற்குண்டான அந்த ஒரு விஷயம் உங்களுக்கு நடக்க ஆரம்பிக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க. நீங்கள் எந்த அளவுக்கு நம்பிக்கையோடு இந்த நல்ல தகவல்களை உங்கள் வாழ்க்கையில் பயன்படுத்துகிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு உங்களுக்கு விஸ்வரூப வெற்றி கொடு கிடைத்து கொண்டே இருக்கும் இருப்பீங்க இருக்கும். என்னோட விஸ்வரூப வெற்றி பயணத்தில் எல்லாருமே வந்துட்டே இருப்பீங்க. நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி. இது போன்ற நல்ல தகவல்களை உங்களுக்கு வழங்குவதற்கு வாய்ப்பு கொடுத்த இந்த புதுயுகம் நிர்வாகத்திற்கும் என் எனக்கு இந்த கலையை கற்றுக் கொடுத்த அனைத்து குருமார்களுக்கும் இந்த இடத்துல மனமார்ந்த நன்றிகளை சொல்கிறேன். நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி.
நிகழ்ச்சியோட தொடக்கத்துல நீங்க கிறிஸ்துவர்களுக்கு முஸ்லிம்களுக்கெல்லாம் இது மாதிரியான வாஸ்து மாற்றங்கள் சொல்லியிருக்கீங்களான்னும் போது சொல்லியிருக்கேன். இப்போ கூட ரீசெண்டாக மணப்பாறை போயிருந்ததா சொன்னீங்க. அவங்க படிப்படியாக மாற்றங்கள் செஞ்சு அப்டேட் பண்ணிட்டு இருக்காங்கன்ற போது அவங்க வீடு எந்த அமைப்புல இருந்துச்சு, அதற்கான மாற்றம் நீங்க எப்படி கொடுத்தீங்கன்றதை தெரிஞ்சுக்கணுன்ற ஆர்வம் இருக்கு, அதை பத்தி சொல்லுங்க.
நிச்சயமாம்மா. அவங்க ஆக்சுவலாக ஒரு கோர்ஸான சைட் அவங்களுக்கு. ஆனால் அந்த இடம் இருந்தது அவங்களுக்கு வந்து அந்த கோர்ஸான சைட்டை காம்பவுண்ட் இல்லாமல் இருந்ததுனால அதை கட் பண்ணிவிட்டு நைன்ட்டி டிகிரி வச்சு காம்பவுண்டு போட ஆரம்பிச்சாச்சு. அவங்களுக்கு இந்த ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு கேள்வி என்னென்னா, அவங்க வீட்டுக்கு பக்கத்து வீட்டில் இருக்கவன் வந்து அவங்கள எப்போ பாரு சீட்டிங் பண்ணி இவங்கள இவங்களோட பேரை அவனுக்கு பிடிக்கலையாம். எனக்கு அவங்க இந்த பேர் எனக்கு பிடிக்காது, அவனோட சுய புராணத்தையே பாடுறது, எப்பவுமே வந்து மிகைப்படுத்தி பேசுறது, அதாவது பெண்களை பற்றி தவறாக பேசுறது, இந்த மாதிரி ஒரு கேரக்டர் உள்ள ஆள். இது அதுக்கு அவங்களோட கேள்வி என்னென்னா, இந்த வீ இந்த இது வந்து எங்கள் வீட்டோட வாஸ்து தவறுதலாக இருக்கிறதுனால அந்த மாதிரி என்ன பேசிகிட்டு இருக்கானா, இல்லை அவங்க வீட்டோட வாஸ்து தவறாக? நீங்கள் வந்து பார்த்தீங்கல்ல, அந்த வீட்டையும் தானே நீங்கள் கவனிச்சிங்க, எந்த வாஸ்து அவனை இந்த மாதிரி பேச வைக்குதுன்னு கேட்டப்ப, உங்கள் வீட்டோட வாஸ்துல கொஞ்சம் கரெக்ஷனு இப்போ வந்து சிறப்பாக பண்ணி உங்கள் பக்காவாக பண்ணியாச்சு, சரௌண்டிங் வந்து அழகாக பண்ணியாச்சுங்கம்மா, உங்களோட பாதிப்பு கிடையாது, நீங்கள் அற வாழ்க்கை வாழ ஆரம்பிச்சிட்டிங்க, உங்களை யாராலுமே டச் பண்ண முடியாது. அவனுக்கு வந்து தென்கிழக்கு பாதிப்பு இருக்குது, அவனோட பூமி அவனோட சைட் வந்து கிழக்கு சரிவான பூமியாக இருக்கிறதுனால கிழக்குல அதிக காலி இடம் விட்டுருக்கிறதுனாலையும் வடமேற்கு தென்கிழக்கு பாதிப்பு, அவன் என்னதான் பார்த்து பார்த்து கட்டினா கூட ஒரு இன்ச்சு டிஃப்ரென்ஸ் வந்தால் கூட அந்த இடத்துல வடமேற்கு தென்கிழக்கு பாதிப்பு வந்துடும். அதனால அடுத்தவங்களோட பேர் பிடிக்கலன்னு சொல்லுவான், அடுத்தவங்க இல்லாத இடத்துல புறம் பேசுவான். இந்த மாதிரி வேலைகளை கொடுக்கறது இந்த வடமேற்கு தென்கிழக்கு பாதிப்பு. அப்படிங்கிறதுனால நீங்கள் கவலைப்படாதீங்க. நீங்கள் அற வாழ்க்கை வாழ ஆரம்பிக்கும் போது உங்களை யாராலையும் எதுவும் பண்ண முடியாது, யாராலையும் டச் பண்ண முடியாது. உங்களை உங்களோட நிலையை எட்டுறதுக்கு முடியாததுனால அவன் புலம்பிக்கிட்டு இருக்கான், அதை பற்றி கவலைப்படாத விட்டுட்டு நீங்கள் உங்கள் புலம்பலை நிறுத்துங்க அப்படிங்கும் போதும் கூடுதலாக அவங்க கேட்டாங்க, நீங்கள் நிறைய நம்பர்ஸு உங்கள் மதத்தில் நிறைய பேருக்கு இந்த பூஜைகள்லாம் சொல்லித்தரீங்க, எனக்கு என்ன சொல்கிறீங்கன்னு சொல்லும்போது, நீங்கள் செயின்ட் ஆண்டனி ப்ரேயர், அந்தோனியார் பிரார்த்தனை அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது, அது தெரியுமான்னு கேட்டேன். தெரியும் எங்களுக்கு அப்படின்னாங்க. அந்த வந்து ஒவ்வொரு நாளும் காலையில் அதிகாலையில் மூணு மணிக்கும் மதியம் மூணு மணிக்கும் தொடர்ந்து பண்ண ஆரம்பிங்க, உங்களுக்கு பெரிய ஒரு மாற்றம் கிடைக்கும். அது போலவே செவ்வாய்க்கிழமை தோறும் அந்தோனியார் சர்ச்சு எங்கேயாவது பக்கத்தில் இருந்தால் அல்லது அந்தோனியார் படம் ஒன்று வச்சு ஒன்பது சிகப்பு நிற கேண்டில் ஏற்றுங்க, மெழுகுவர்த்தி செவ்வாய் ஹோரையில் ஏற்றுங்கம்மா, நிச்சயமாக இதுவும் உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இந்த மாதிரி அவங்கவுங்க மதம் சார்ந்த, அதே மாதிரி முஸ்லீமுக்கு வந்து ஒரு சர்ச் சொல்லியிருக்கேன், அதை அடுத்த வாரம் சொல்கிறேன் அவரை எங்கே போக சொல்லியிருக்கேன்ட்டு. இந்த மாதிரி சரி, முஸ்லீமுக்கு வந்து ஒரு தர்கா சொல்லியிருக்கேன், அந்த தர்காவுக்கு போக சொல்லியிருக்கேன், அது எந்த தர்காங்கிறத அடுத்த நிகழ்ச்சியில் சொல்கிறேன். நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி.
ஓகேம்மா, நிகழ்ச்சியோட அடுத்த அழைப்பாளர் இணைப்புல இருக்காங்க, அவங்க கிட்ட பேசலாம். வணக்கம்.
வணக்கம் மேம்.
நற்பவி, சொல்லுங்கம்மா, உங்களோட பேர் என்ன?
ஆ நற்பவி மேம். நான் பாண்டிச்சேரியிலேருந்து பேசுகிறேன் மேம். பாண்டிச்சேரி பக்கத்தில் வில்லியனூர்.
ஓகேம்மா, உங்களோட வாஸ்து ரீதியான கேள்வியை முன்வைக்கலாமா?
ஆ ஆமாம்மா, வாசு என்னோடய வீடு வாஸ்து வந்து வாசப்படி வந்து தெற்க பார்த்த வாசப்படி மேம்.
அம்மா வாசப்படியெல்லாம் இருக்கட்டும், உங்களோட நிலை என்ன, என்ன பதில் வேணும் உங்களுக்கு? கேள்வி மட்டும் ஷார்ட்டாக கேளுங்க.
ஆ இல்லை ஆ ஆ ஒன்றும் இல்லை மேம். இப்போ வந்து என் பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்தேன். அதுவும் கொஞ்சம் பிரச்சனையில் வீட்டுக்கு வந்துடுது.
ம் ம்
ரெண்டு பொண் குழந்தைங்களோட கேஸும் அது மாதிரி நடக்குது.
ம்
இப்போ பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணால் கல்யாணம் அதுவும் கல்யாணம் சரியாக பண்ணலை.
ம்
அதுவும் கொஞ்சம் அந்த ஃபேமிலிலேயும் பிரச்சனை இருக்குது.
ம்
இப்போ வீடு கொஞ்சம் நான் கட்டும்போது உயரத்தில் இருக்குது, இப்போ பள்ளத்தில் இருக்குது வாசக்கால் ரோட்டை விட.
சரி, எது எந்த பக்கம்?
ஆ
ஏதாவது வடக்கு மேடா இருக்குங்களா கிழக்குங்களா?
இல்லை, மே தெற்கு பக்கம் மேடாக இருக்குது வாசப்படி முன்னாடி மேடு வாச ரோடு.
சரி, தெற்கு பக்கம் மேடா இருக்கிறது நல்லதுதாங்கம்மா. அதான் வந்து கிழக்கும் மேற்கும் செக் பண்ணணும். உங்களுக்கு ஆக்சுவலாக உங்கள் முதல் பெண் அப்படின்னா பெண்ணோட உங்கள் வீட்டோட வடகிழக்கு சார்ந்த வடக்கு அப்படிங்கிற அந்த இருபத்தி ரெண்டு டிகிரியும், தென்மேற்கு சார்ந்த தெற்கு அப்படிங்கிற அந்த இருபத்தி ரெண்டு டிகிரியும் செக் பண்ணணும். அது போலவே வழக்குகள் அப்படின்னா தென்மேற்கு நாற்பத்தஞ்சு டிகிரி உங்கள் வீட்டில் செக் பண்ணணும். அந்த தென்மேற்கு உங்கள் வீட்டில் எங்கே இருக்குங்கிறத செக் பண்ணி கண்டுபிடிக்கிறது தான் இருப்பியலில் உள்ள ஒரு அதி அற்புதமான விஷயம். அதனால வந்து நிச்சயமாக இது வாழ்க்கையில் ஒரு முறை உங்கள் வீட்டை முந்நூற்றறுபது டிகிரிக்குள்ளே பதினாறு பிரிவுகளாக பிரித்து அதை செக் பண்ணி வீட்டுக்கு வெளியில் மேடு பள்ளங்களை கரெக்ட் பண்ணால் இந்த நிலை மாறுவதற்குண்டான வாய்ப்பை யூனிவர்ஸ் நிச்சயமாக உங்களுக்கு கொடுக்கும். வாய்ப்பை பயன்படுத்தி நீங்கள் வாழ்வில் விஸ்வரூப வெற்றியடைய நான் வணங்கும் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியாரை வணங்கி வாழ்த்துகிறேன். நற்பவி. முன்னாடி வந்து தவறுதலாக அதாவது முஸ்லீம் கிறிஸ் முஸ்லீம்னு சொல்கிறதுக்கு கிறிஸ்டின்னு சொல்லிட்டேன், மன்னிக்கவும். நன்றி.
ஓகே, நன்றிம்மா கால் பண்ணதுக்கு. இன்னைக்கு நிகழ்ச்சியில் எல்லா கேள்விகளுக்குமே எங்களுக்காக துல்லியமான பதில் கொடுத்துருக்கீங்க. மிக்க நன்றிம்மா.
நன்றிங்கம்மா. நற்பவி. இந்த வாரமும் தொடர்ந்து வந்து என்னோட வாஸ்து பயணம் மதுரை, திருநெல்வேலி, நாகர்கோவில், தென்காசி போன்ற இடங்களுக்கும் டைரக்ட் விசிட், கூடுதலாக திருவனந்தபுரம் வந்துட்டுருக்கேன். இந்த வாய்ப்பை அந்த பகுதியில் நம்மளோட நேயர்கள் பயன்படுத்திக்கங்க. ஆண்டாள் நாச்சியார் திருவடிகளே சரணம். நற்பவி நற்பவி நற்பவி. யோகி ராம் சூரத்குமார். திருவே தாயே ஆண்டாளே, ஸ்ரீவில்லி புத்தூராண்டாளே, அருளும் அழகே ஆண்டாளே, நின் மலரடி சரணம் சரணமம்மா. அங்கே இடி முழங்குது, கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது. என் மாளிகை பாறை கருப்பண்ண சுவாமியின் பாதம் பணிந்து மீண்டும் அடுத்த வாரம் தீபாவளியின் எப்படி செய்யறது, எப்படி வழிபாடு பண்றது, அதற்கு முன்னாடி வரக்கூடிய தந்தேராஸ் அப்படிங்கிற அந்த நாளில் என்ன பொருட்கள் வாங்குறதுங்க சொல்ற அதி அற்புதமான நிறைய தகவல்களோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி. இந்த அரிய வாய்ப்பை தந்த புதுயுகம் நிர்வாகத்திற்கும் இங்கு பணிபுரியும் அனைவருக்கும் எனது சிரம் தாழ்ந்த நன்றிகள். நற்பவி. யோகி ராம் சுரத்குமார்.
நன்றிம்மா. இன்றைய நிகழ்ச்சி கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பயனுள்ள நிகழ்ச்சி அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே போல வேற ஒரு சிறப்பான நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.